ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி மூன்று, இடுக்கமான வாயில் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினான்கு வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒருவன் இயேசுவின் அருகில் இருந்த தோமையாரிடம், நீர் என்ன நினைக்கிறீர்? நான் ரட்சிக்கப்படுவேனா? நான் சீடர்களில் ஒருவன் இல்லை. ஆனால் நான் எப்படிப்பட்டவன் என்பதையும் நான் எப்படி எப்போதும் நீர் சொன்னவற்றை விசுவசித்து வந்திருக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர். ஆனால் அத்துடன் சேர்த்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. ரட்சிக்கப்படுவதற்கு இப்போது நான் செய்கிறவற்றோடு இன்னும் நான் வேறென்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். தோமையார் அவனை பார்த்து, இயேசுவிடம் கேள், அவருடைய தீர்ப்பு என்னுடையதை விட அதிக உண்மை உள்ளதாகவும் அதிக தயவு உள்ளதாகவும் இருக்கும் என்றார். அவன் முன்னால் சென்று இயேசுவிடம், போதகரே, நான் வேத பிரமாணத்தை மதித்து அனுசரிக்கிறேன். தோமாஸ் என்னிடம் உம் வார்த்தைகளை கூறியபின் அதை மேலும் மேலும் நன்றாக அனுசரிக்க முயற்சி செய்கிறேன். ஆனாலும் நான் மிக தாராளம் உள்ளவன் அல்ல. நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் செய்கிறேன். எதை செய்ய எனக்கு உரிமை இல்லையோ அதை செய்யாமல் இருக்கிறேன். ஏனென்றால் நான் நரகத்திற்கு அஞ்சுகிறேன். ஆனாலும் ஒரு சௌகரியமான வாழ்வு எனக்கு மிக பிரியமாய் இருக்கிறது. நான் இதை ஒப்புக்கொள்கிறேன். நான் பாவம் கட்டிக்கொள்ளாத போது அதற்கு மேல் மிக அதிகமாக என்னை நானே வருத்தி கொள்வதும் கிடையாது. இந்த வகையில்தான் நான் என் காரியங்களை செய்ய விரும்புகிறேன்.
இப்படி நடந்து கொள்வதன் மூலம் நான் ரட்சிக்கப்பட முடியுமா என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, நீ ரட்சிக்கப்படுவாய். ஆனாலும் உன்னிடம் இவ்வளவு நல்லவராய் இருக்கிற நல்ல கடவுளிடம் ஏன் கஞ்சத்தனமாக இருக்கிறாய்? ஏன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று மட்டும் எதிர்பார்க்கிறாய்? உடனடியாக நித்திய சமாதானத்தை தருகிற மேலான பரிசுத்தனத்தை கொஞ்சம் வருந்தி அடைய நீ ஏன் விரும்பவில்லை? மனிதா, உன் ஆத்துமத்தோடு தாராளமாய் இரு என்றார். அவன் இயேசுவை பார்த்து, நான் இதை பற்றி சிந்திப்பேன் ஆண்டவரே, நீர் சொல்வது சரிதான் என்றும் சமாதானத்தை பெற ஒரு நீண்ட சுத்திகர காலத்தின் ஊடாக செல்லும்படி என் ஆத்துமத்தை கட்டாயப்படுத்துவதன் மூலமாக அதற்கு நான் தீங்கு செய்கிறேன் என்றும் நான் உணர்கிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, மிகவும் நல்லது, உன் சிந்தனை ஏற்கனவே பரிசுத்தமடைவதன் தொடக்கமாய் இருக்கிறது என்றார். வேறொருவன் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான் ரட்சிக்கப்படுவார்களா என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, தன் மட்டில் மரியாதையோடும் கடவுளின் மட்டில் வணக்கமுள்ள நேசத்தோடும் எப்படி நடந்து கொள்வது என்பதை மனிதன் அறிந்திருந்தான் என்றால் கடவுள் விரும்புகிறபடி எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் மனிதன் அவ்வாறு நடந்து கொள்வதில்லை. ஒரு முட்டாளை போல பரிசுத்தமான பொன்னை எடுத்துக் கொள்வதற்கு பதிலாக அவன் மலிவான ஈய தகட்டோடு விளையாடி கொண்டிருக்கிறான். நன்மைத்தனத்தை நேசிப்பதில் தாராளம் உள்ளவர்களாய் இருங்கள். அது உங்களுக்கு வேதனை தருகிறதா? நன்மைத்தனத்தை அடைவதற்கான தகுதி இருப்பது அங்கேதான். ஒடுக்கமான வாசலின் வழியாக செல்ல பாடுபடுங்கள். அகன்றதும் அலங்காரமானதுமாகிய மற்றொரு வாசல் உங்களை வழிதவரச் செய்கிற சாத்தானின் மாய கவர்ச்சியாக இருக்கிறது. பரலோகத்தின் வாசல் ஒடுக்கமானது, தனிவானது, தரிசானது, கரடு முரடானது. அதில் நுழைவதற்கு ஒருவன் சுறுசுறுப்பாகவும் பாரமற்றவனாகவும் ஆரவாரமும் உலக ஆதாயம் இல்லாதவனாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவனாக இருப்பதற்கு ஒருவன் ஆன்ம தன்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் உங்கள் மரண நேரம் வரும்போது அதன் வழியாக கடந்து செல்ல உங்களால் முடியாது. அநேகர் அதில் நுழைய முயல்வதாக உண்மையிலேயே தோன்றினாலும் அவர்கள் உலக தன்மையால் வெகுவாக நிரப்பப்பட்டவர்களாகவும் உலக ஆடம்பரத்தால் வெகுவாக அலங்கரிக்கப்பட்டவர்களாகவும் பாவ பொறுக்குகளின் காரணமாக மிக விரைப்பானவர்களாகவும் ஓர் எலும்பு கூட்டை போல செயல்படும் தங்கள் ஆங்காரத்தின் காரணமாக குனிய முடியாதவர்களாகவும் இருப்பதால் அவர்களால் அதில் வெற்றி பெற முடியாது. அதன்பின் ராஜ்யத்தின் உரிமையாளர் அந்த வாசலை மூட வருவார். அப்போது வெளியே இருப்பவர்கள் சரியான நேரத்தில் அந்த வாசலின் வழியாக போக முடியாமல் இருந்தவர்கள், ஆண்டவரே, எங்களுக்கு கதவை திறவும், நாங்களும் இங்கு இருக்கிறோம் என்று கத்தியபடி கதவை தட்டுவார்கள். அவரோ மறுமொழியாக, உங்களை நான் அறிந்ததே இல்லை, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்றும் எனக்கு தெரியாது என்பார். அப்போது அவர்கள், உமக்கு எங்களை ஞாபகம் இல்லையா? நாங்கள் உம்மோடு உண்டு குடித்தோமே, எங்கள் தெருக்களில் நீர் போதித்த போது நீர் சொல்வதை நாங்கள் கேட்டோமே என்பார்கள். ஆனால் அவரோ பதிலுக்கு, உண்மையாகவே உங்களை நான் அறியேன். நான் எவ்வளவுக்கு அதிகமாக உங்களை உற்று நோக்குகிறேனோ அவ்வளவுக்கு அதிகமாக அசுத்த உணவு என்று நான் அறிவித்ததை உண்டு நீங்கள் திருப்தி அடைந்துள்ளவர்களாக தோன்றுகிறீர்கள். எவ்வளவுக்கு அதிகமாக உங்களை பரிசோதித்து பார்க்கிறேனோ அவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்ல என்று புரிந்து கொள்கிறேன். இப்போது உண்மையிலேயே நீங்கள் யாருடைய மகன்களும் பிரதிநிதிகளுமாய் இருக்கிறீர்கள் என்பதை நான் காண்கிறேன். மற்றொருவனுடையவர்கள். சாத்தானே உங்கள் தகப்பன், மாம்சமே உங்கள் தாய், ஆங்காரம் உங்கள் தாதி, வெறுப்பு உங்கள் ஊழியன், பாவம் உங்கள் பொக்கிஷம், ஒழுங்கீனங்கள் உங்கள் விலை உயர்ந்த மணிக்கற்கள். உங்கள் இருதயங்களில் சுயநலம் என்பது எழுதப்பட்டுள்ளது. உங்கள் கைகள் உங்கள் சகோதரர்களுக்கு எதிராக நீங்கள் செய்துள்ள கொள்ளைகளால் அசுத்தமாய் இருக்கின்றன. இங்கிருந்து போங்கள், அக்கிரமம் செய்வோரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று பதில் சொல்வார். அதன்பின் ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் எல்லா தீர்க்கதரிசிகளும் இறைவனுடைய ராஜ்யத்தின் நீதிமான்கள் சகலரும் மகிமையால் ஒளிர்ந்தபடி பரலோக சிகரங்களிலிருந்து வரும் அதே வேளையில் நேசியாதவர்களும் ஆனால் சுயநலம் உள்ளவர்களாக இருந்தவர்களும் தங்களையே பரித்தியாகம் செய்யாமல் ஆடம்பரத்தின் மடியில் வாழ்ந்தவர்களும் துரத்தி அடிக்கப்பட்டு நித்திய அழுகை இருப்பதும் கடும் திகிலை தவிர வேறு எதுவும் இல்லாததுமாகிய இடத்தில் சிறைப்படுத்தப்படுவார்கள். மகிமையோடு உயிர்த்தெழுந்து கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் வந்திருக்கிறவர்கள் இறைவனுடைய ராஜ்யத்தின் அரசராகிய செம்மறி புருவையானவரின் திருமண விருந்து மேஜையை சுற்றி ஒன்று கூடுவார்கள். அப்போது பூலோகத்தின் படையணியில் மிக சிறியவர்களாக தோன்றியவர்கள் ராஜ்யத்தின் நகரத்தில் முதலானவர்களாக இருப்பதை காண முடியும். இஸ்ராயேலின் வல்லமை படைத்தவர்களாக இருந்தவர்கள் அனைவரும் பரலோகத்தில் வல்லமை உள்ளவர்களாக இல்லாதிருப்பதையும் கிறிஸ்துவால் அவருடைய ஊழியர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் திருமண விருந்துக்கென தேர்ந்து கொள்ளப்பட தகுதி உள்ளவர்களாக இருப்பதையும் கூட காணலாம். இதற்கு மாறாக முதலானவர்களாக கருதப்பட்டவர்கள் கடைசியானவர்களாக மட்டுமல்லாமல் கடைசியானவர்களாக கூட இருக்க மாட்டார்கள் என்பதையும் காணலாம். ஏனென்றால் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தங்கள் தெரிவை உண்மையான மகிமையாக மாற்றக்கூடியவர்களோ ஒரு சிலரே என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி மூன்று இடுக்கமான வாயில் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.